மண் சரிவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான வீடுகளை குலுக்கல் முறை மூலம் பயனாளிகள் இன்று தெரிவு செய்தனர்.
மீரியபெத்த மண் சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிர்மாணிக்கப்பட்டுள்ள வீடுகளை கையளிக்கும் நிகழ்வு எதிர்வரும் 22ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹல்துமுல்ல பிரதேச செயலகத்தில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் பாதிக்கப்பட்ட மக்கள் தமக்கான வீடுகளை தாமே குலுக்கல் முறையில் தெரிவு செய்து கொண்டனர். இதேவேளை குலுக்கல் முறையில் வீடுகளை தெரிவு செய்யும் நடவடிக்கை பூட்டி அறைக்குள் இடம்பெற்றது. வீட்டுத் திட்டம் வழங்கப்படுவதில் தமக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து பிரதேச செயலகத்திற்குள் நுழைவதற்கு சிலர் முயற்சித்தனர். இதனையடுத்து குறித்த நபர் ஹப்புதலை போலீசாரால் கைது செய்யப்பட்டார்.
இவங்க மூணு பேரத்தை வச்சுக்கிட்டு எங்க போவானுங்க? பாதி பேர் தான் இருக்கானுங்க பாதிக்கப்பட்டவனுங்க. அவனுக்கு கொடுக்க
வீட்டுத் திட்டம் வழங்கப்படுவதில் தமக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாக கைது செய்யப்பட்டவரின் மனைவி குறிப்பிடுகின்றார்.
சொத்து சுகம் நிறைய இருந்துச்சு, எல்லாம் மண்ணுக்குள்ள புதஞ்சு போயிடுச்சு. மண்ணுக்குள்ள புதஞ்சு போயிட்டும் நாங்கள் 10ஆம் நம்பர் மக்கந்தையில் 10ஆம் நம்பர் காம்பராவில் 2 வருஷமா இருக்கிறோம். 2 வருஷமா இருந்து 75வது லிஸ்ட்ல 75 லிஸ்ட்ல எங்கள் பேர் வந்துச்சு. பேர் வந்து 2 நாளைக்கு முன்னுக்கு எங்கள் பேர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் ஏஜ் மேட்டை வந்து கேட்டதுக்கு எங்கே இருக்கிறதுன்னு கேட்டதுக்கு நீ எங்கேயாவது போயிட்டு இரு அப்படின்னாங்க. அதுக்கு நாங்கள் எங்கே போகிறது? பிள்ளைய 3 படிக்க வைக்கணும், இடமும் இல்லை ஒன்றும் இல்லை, என்ன முடிவுனே தெரியாமல் நின்றுக்கிட்டு இருக்கோம்.
இதேவேளை பாதிக்கப்பட்டவர்களுக்கான வீடுகளை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என சம்பந்தப்பட்ட தரப்பினர் குறிப்பிடுகின்றனர்.
ගෙවල් නිවාස 75ක් ඉදි කරලා
75 வீடுகளின் நிர்மாண பணிகள் நிறைவடைந்துள்ளன. மேலும் ஒருவருக்கான வீட்டை நிர்மாணிக்க வேண்டியுள்ளது. அவரின் அடையாளத்தை உறுதிப்படுத்த முடியாமை மற்றும் வேறு இடத்தில் வசித்தமையினால் அவர் அந்த பட்டியலில் உள்வாங்கப்படவில்லை. போலீசாருக்கு சட்டத்தை நடைமுறைப்படுத்த நேர்ந்தது.
පොලිසිය අයට නීති ක්‍රියාත්මක කරන්න අවස්ථාව සිද්ධ වුණා.
ඇත්තටම කඩයක් තිබුණා කියලා තමයි කලින් අපේ පරීක්ෂණවලදී මේ මහත්මයා කියලා තිබුණේ.
கடையொன்றை நடத்திச் சென்றதாகவே அவர் ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது குறிப்பிட்டிருந்தார். மேன்முறையீட்டு சபை மற்றும் இறுதிப்பட்டியல் தயாரிப்பின் பின்னர் அந்த கடையில் அவர்கள் வசித்ததாக தெரிவித்தனர். அவர்களுடைய வாக்காளர் பட்டியல் இந்த பிரதேசத்திற்கு உட்படாதது என்பதால் அவர்களுக்காக செயற்பட முடியாமல் போனது. எவ்வாறாயினும் இந்த நடவடிக்கையை நிறைவு செய்ய வேண்டும் என்பதற்காகவே இவர்களை இங்கிருந்து வெளியேற்றுமாறு நான் போலீசாருக்கு வேண்டுகோள் விடுத்தேன்.
මේ කටයුත්තට බාධා කිරීම වළක්වලා දෙන්න කියලා මම පොලිසියෙන් ඉල්ලීමක් කළා. මේ අය ඉවත් කරලා දෙන්න.